ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டவுட்டு தான் கிளியர் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து வெள்ளைப்படுறது நார்மலாக, அதனால் பேபிக்கு ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் ஒயிட் டிஸ்சார்ஜ் படுறது வந்து நார்மல் தான். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாடியில் வந்து ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பிளட்டு வந்து அதிகமாக செக்ரேட் ஆகிறதுனால இது ஒயிட் டிஸ்சார்ஜ் படும். இது நார்மலான ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சளி மாதிரி ஒயிட் எக் ஒயிட் கலர்ஸில் இந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் படுறது வந்து நார்மலு. அப்நார்மல் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரௌனிஸ் கலரில், ஒரு பால் கெட்டு போனால் எப்படி இருக்கும், திட்டு திட்டா அப்படியே திரி திரியாக இருக்கும்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இச்சிங்காக இருக்குது, ரெட்னஸாக இருக்குது அப்படின்னா அது வந்து பாக்டீரியாவில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். ஸோ இது வந்து இயர்லி ஸ்டேஜ்லேயே நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் நல்லது. ஏன்னா இது வந்து கொரப்பிரசவம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.